Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து ஒரு விசேஷமான நாள். என்னென்னா, இன்றைக்கி வந்து பௌர்ணமி. பௌர்ணமி நாளில் எங்கள் சொந்தம்லாம் சேர்ந்து எங்கள் ஊர் கோயிலில் திருவிழா நடக்கும். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது எங்கள் பரம்பரை ஆளுங்கெல்லாம் சேர்ந்து வேலை செய்ய போகிறாங்க. அதுக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க.
வந்திருக்காங்கன்னா இங்கே பாருங்கள், என் நாத்தனா நாத்தனா பொண்ணு வந்திருக்காங்க. ஹாய் சொல்லு கொஞ்சம். ஹாய். ஸோ நாத்தனா நாத்தனா பொண்ணு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து நாத்தனாவோட அம்மாச்சி, அது அப்படின்னா அம்மாச்சின்னா யாருன்னு சொல்லணுமா, அவங்க வீட்டுக்காரங்களோட அம்மாச்சி தான் இவளுக்கும் அம்மாச்சி. ஸோ அந்த மாதிரி அம்மாச்சி வந்திருக்காங்க. அவங்க வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோட தத்தம்மா வர போகிறாங்க, தத்து அக்கா வர போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என் ஓப்படியோட தம்பியெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எங்களோட சொந்தத்தெல்லாம் பார்க்க போகிறீங்க. அப்புறம் என்ன சாப்பிட்றோன்னு பார்க்க போகிறீங்க, அப்புறம் என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. அப்புறம் யார் யாரெல்லாம் வந்து கோயிலுக்கு போகிறாங்க, எப்படி கிளம்பி போகிறாங்கன்னு பார்க்க போகிறீங்க. நான் போகக்கூடாது, ஏன்னா பௌர்ணமி நாள் வந்து நல்ல நாள் கிடையாது அப்படின்னு வந்து குழந்தைய தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு போகல, நான் போகல. பாக்கி எல்லாருமே போகிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் கிளம்பி போகிறத பார்க்க போகிறீங்க. போயிட்டு என்னெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு நான் சமைக்கிற வீடியோ பார்க்க போகிறீங்க.
কিছু ই করে।
இன்றைக்கி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா பொரி, அது கூட வந்து இது வந்து நான் வந்து கடல இது என்ன கடலை, கொண்டக்கடலைலாம் சேர்த்து குழம்பு, கொண்டக்கடலை உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து கொண்டக்கடலை குழம்பு.
দিদি
ஸோ இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. அண்ணாமா.
देखना।
ஸோ இதான் இன்றைக்கி என்ன சாப்பாடு எங்களுக்கு. எல்லாருமே சாப்பிட்டாங்க, நான் தான் லாஸ்ட்டாக சாப்பிட்றேன். இது வந்து பொரி வச்சுருக்கேன். பொரி கூட வந்து நிறைய கடுகு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எனக்கு கடுகு அந்த எண்ணெய் நிறையா இருந்தால் பிடிக்கும். எனக்கு அதிகமாக பொரி செய்ய மாட்டேன். நீ வந்து சாப்பிடணும் ஆசையாக இருக்குது. கடுகு எண்ணெய்லாம் நிறையா போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்குன்னு. கடுகு எண்ணெய் பொரிக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றினா நல்லாயிருக்கும்.
তো ঠেটি লুয়াই দিছে, অমুন্ড পেশা দিছে তো যাও কেন হাটে নি যাও, হাটে নি যাও, কচা ঠেটি মেটি নিলিম ছেইয়া ওইলা পেশালে কুম্বর মেলা।
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வெளில வந்து மூட்டைக்காரங்க வந்தாங்க. ஸோ துணிக்காரங்க. அதுக்காண்டி என் மாமியார் கூப்பிட்டு வந்துச்சு. இப்போ இந்த வா வா வந்து என்ன வந்திருக்கு பாரு, எதுவும் எடுக்கிறியா என்னன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன் எதுவும் எடுக்கலை, நான் பார்க்கலான்னு வந்தேன். ஏதோ நான் வந்து எப்போதுமே எடுக்கிறேன்னா இல்லையான்னு தெரியல, ஆனால் பார்க்க வருவேன். எனக்கு வந்து ஒவ்வொரு இதாக பார்க்க பிடிக்கும். ஏன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் விலை கம்மியாக வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, நைட்டி இந்த மாதிரியெல்லாம். நல்லா வந்து பார்ப்பேன் எல்லாத்தையும், எப்படி இருக்குது என்னென்னு பார்ப்பேன். ஸோ பாருங்கள், நைட்டி, ப்ளவுஸு, ஸோ இது மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. ஆனால் நைட்டிலாம் ரேட்டு அதிகம் சொன்னார் இவர். 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். 250 ரூபா, 300 ரூபா, 220 அந்த ரேட்டில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என் நாத்தனார் தான் வந்து நைட்டி எடுங்க நைட்டி எடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தா.
அப்புறம் வந்து நைட்டி எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அவளுக்கு வந்து அந்த எந்த நைட்டியுமே பிடிக்கலையாம். அவள் வச்சிருந்தது 2-3 நைட்டி தான். ஸோ அதை எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அது பார்த்திங்கன்னா 300 ரூபா, 350 ரூபா அப்படி சொல்லியிருந்தார். லாஸ்ட் வரையும் அவளுக்கு வந்து ரேட்டே பிடிக்கல, அந்த கலருமே பிடிக்கல. அவள் கேட்டது ஒரே கலராக இருக்கணும்னு சொல்லி கேட்டாள். இவர் வச்சிருந்தது வந்து எல்லாமே டபுள் கலர் மிக்ஸ் ஆகி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் எதுவுமே எடுக்கலை. அப்புறம் வந்து என் நாத்தனார் சொன்னா, பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கும் போல இருக்கு அண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. எனக்கு வந்து பாப்பா வந்து கொஞ்சம் இதாக பிடிக்கல. அது பாப்பாவுக்கு வந்து சின்ன ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு மாதத்து பிள்ளைக்கான அந்த கவுனு மாதிரியெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் கிடைக்கல. ஆனால் எனக்கு பிடிச்சது இந்த நைட்டி கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி. இதில் உள்ள நைட்டிலே இது கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி, கலர் கொஞ்சம். இது வந்து என்னோடய நாத்தனா, அந்த நாத்தனா பக்கத்து வீட்டு நாத்தனா இருக்கால, சின்ன மாமியார் நாத்தனா அவள். இதுவும் எனக்கு பிடிக்கல, இந்த நைட்டியும் எனக்கு பிடிக்கல. இப்போ இந்த நைட்டி தான் கேட்டேன். இதுதான் வந்து 350 ரூபா சொல்லிவிட்டு 250 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நம்ம கூட ரேட்டு வச்சு கம்மி பண்ணி வாங்குற மாதிரி அது அவ்வளோ ரேட்டு சொன்னார். விரித்து காமிங்கன்னு சொன்னதுக்கு என் நாத்தனா காமிச்சார். ஆனால் என் நாத்தனாவுக்கு பிடிக்கல. ஏன்னா அது வந்து டிசைன் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கலர் வந்து டபுளாக இருக்குது, இந்த மாதிரியா அது ட்ரெஸ் டிசைனு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிவிட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டா. எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. சும்மா நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். ஸோ எங்கள் ஊரில் வந்து இப்படி தான் வாரம் வாரம் வருவாங்க. வாரம் வாரம் இல்லை, தினையிலுமே ஒரு ரெண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்க இல்லைன்னா ஒருத்தவங்க அந்த மாதிரி வந்து ஏதாச்சும் விற்கிறதுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. வளையல் விற்க வருவாங்க. அப்புறம் வந்து வேறு என்னென்னலாம் அந்த முடி கொடுத்தோம்னா வந்து நிறையா திங்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. அந்த குண்டான் இதெல்லாம் அது மாதிரி கொண்டு வருவாங்க. நிறையா கடை அது மாதிரி வரும். இப்போ பார்த்திங்கன்னா என் நாத்தனார்லாம் வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க, என் நாத்தனார் அப்படியெல்லாம். அதுக்கப்புறம் வந்து என் மாமியார் வந்து இந்த மாதிரி காலில் வந்து ரெட் கலரில் வந்து இந்த இது போடுவாங்க, குங்குமம்னு சொல்லிட்டு இது போடுவாங்க. இது போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் கால். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது போட்டோம்னா. எங்கேயாச்சும் கிளம்பக்குள்ள ஊருக்கு எதுவும் போகிறோம் அப்படின்னா, விருந்தாடி எதுவும் போகிறோன்னா இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு போகணும். அழகாக தெரியும். அதில் மெட்டியெல்லாம் போட்டிருப்போமா, கொலுசு வேறு போட்டிருப்போமா, அதுக்கும் கொலுசுக்கும் இந்த டிசைனுக்கும் சூப்பராக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும் கால். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கேயாச்சும் விசேஷம்னா இது கண்டிப்பாக வாங்குவாங்க. இந்த ஒரு இதை வாங்கிட்டு மேக்கப் போடுவாங்க, அவ்வளோதான். அப்புறம் பார்த்திங்கன்னா என் நாத்தனார் அப்படியே எல்லாம் கிளம்பிட்டாங்க கோயிலுக்கு. என் மாமியார் எல்லாம், நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன் இன்றைக்கி.
எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் நிறையா வாங்கிட்டு வந்தாங்க. மோமோ அப்படின்னு சொல்லிட்டு, அது அப்புறம் சாட்டு, இந்த மாதிரி நிறையா திங்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. தேவாவும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்திருந்தான். அப்புறம் நானும் வீட்டில் இருந்தனால எனக்கும் நாத்தனா அப்படி எல்லாமே வாங்கிட்டு வந்தாவோ. அந்த ஆத்தாவும் கூட எடுத்து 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 எடுக்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அதை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் தேவா வந்து மறுபடியும் அவ தாத்தா அழைச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி கோயிலுக்கு வந்து தாத்தா அழைச்சிட்டு போவாங்க. ஸோ அவங்க சித்தப்பாலாம் பணம் கொடுத்துருக்காங்க தேவாவுக்காக. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு தேவா மறுபடியும் வந்து கோயிலுக்கு போக போகிறான். அவனை கிளப்பி விடணும். அவன் காலையிலே குளிச்சுட்டான். இப்போ வந்து சும்மா கிளப்பி விட்டா போதும். ஸோ அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் சமைக்க ஆரம்பிக்கணும். கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரே டயர்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எங்கள் அம்மாவும் தத்தா அம்மாவும் தத்தா அக்காவும் வந்திருந்தாங்க பாப்பா பார்க்குறதுக்காக. அக்கா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கா. அக்கா வந்து 2 வருஷம் ஆச்சு எங்கள் வீட்டுக்கு வந்து, இப்போ தான் வந்திருக்கா. ஸோ அக்கா வந்தாங்களா. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து சமைச்சிட்டேன். சமைச்சிட்டு சாப்பாடு போட்டுட்டு இருந்தோம். அவங்க சாப்பிட்டதுக்குள்ளே நான் கொஞ்சமாக வீடியோ எடுத்தேன், அவ்வளோதான். ஸோ அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னே அதுக்கப்புறம் வந்து நாங்கள் உட்காந்துட்டோம். நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான், நாத்தனா, அப்படியே 3 பேரும். அப்புறம் பார்த்திங்கன்னா தேவா அவங்க தாத்தாவோட போயிட்டு பெரிய பந்து, துப்பாக்கி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான். ஸோ அவன் வந்து ஹாப்பியாக இருந்தான் தேவா. அப்புறம் நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டோம்.
दीदी दो दो दीदी इन्हें ले लेना दीदी वीडियो।
जेने इला थाली भांडा गोटला देखा जाए।
<laughs>
आपला जीवन ना आपलो মানে पापड़ पापड़ के हम जिला।
இவங்க தான் எங்கள் அக்கா, தத்து அம்மா அப்பான்னு சொல்லலாம். எங்கள் அக்கா என்னை பார்க்க வந்திருக்காங்க, பாப்பா பார்க்க வந்திருக்காங்க. வந்து ரொம்ப நாளாச்சா பார்த்து, நல்லா வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் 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 ஹாய்ண்ணா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்களை. செம்மையான காமெடி பீஸு. அதே மாதிரி இவங்க ஹஸ்பண்டும் ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வந்து நல்லா கிண்டல் பண்ணுவாங்க என்ன. எனக்கு அவங்கள வந்து போனு போனுன்னு சொல்லுவோம். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்கள் ஃபேமிலி. ரொம்ப பிடிச்ச அக்கா கூட எனக்கு. ஸோ எங்கள் அக்கா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ என்னென்னா பாப்பாவுக்கு வந்து எண்ணெய் வைக்கிறாங்க. சித்திக்காரங்களாம் வந்து அம்மாவோட வந்து தங்கச்சியோ அக்காவோ வந்து, அதாவது பாப்பாவோட பெரியம்மாவோ சித்தியோ வந்து பாப்பாவுக்கு பிறந்தோன்னே வந்து எண்ணெய் வைக்கணுமா. எண்ணெய்லாம் மேலெல்லாம் தேய்ச்சி விட்டு தலையெல்லாம் எண்ணெய் வச்சு விட்டாங்கன்னா பாப்பாவுக்கு வந்து அந்த இது கம்சி, அதாவது வேக்கூர்லாம் எதுவும் வராது. அந்த பரு மாதிரி அந்த வெள்ளை வெள்ளை பால் இது மாதிரி வரும்ல மூஞ்சிலலாம், அதெல்லாம் எதுவும் வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு வைக்கவே ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அக்கா வந்திருக்காங்க வச்சு விட. எங்கள் அக்கா இங்கேயே வந்து 2 அக்கா இருக்காங்க எனக்கு. ஸோ இப்போ வந்து இந்த அக்கா வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. பாப்பா வந்து இப்போ பாருங்கள் மசாஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க, எண்ணெய் வச்சுட்டு இருக்காங்க, எண்ணெய் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் அக்கா எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இது என்னன்னா நைட்டு கோயிலுக்கு மறுபடியும் நைட்டு வந்து பாட்டு கச்சேரி வைப்பாங்க. ஸோ அதை பார்க்க தான் கிளம்பிட்டாங்க. எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நல்லா மேக்கப் போடுவாங்க. இங்கே வந்து நல்லா கிளம்புவாங்க, அழகாக கிளம்புவாங்க. எங்கேயாச்சும் சின்ன சின்ன விசேஷமாக இருந்தாலும் அழகாக கிளம்புவாங்க. இதான். ஸோ அது மாதிரி வந்து என் நாத்தனாரும் சரி என் அப்படியாவும் சரி எல்லாருமே நல்லா கிளம்பியிருந்தாங்க.
துளியா சுலாயிரே பாபு
அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இப்போ வீட்டில் இருக்கிறது நான், எங்கள் அப்பா 2 பேரும் மட்டும்தான் இருக்கோம். இப்போ தேவாவும் போகிறோன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தான். முன்னால அவங்க ஆத்தா வந்து கிளப்பி அவனே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
காகே
அப்புறம் லாஸ்ட்டாக அவனே அழைச்சிட்டு போயிட்டாங்க, தேவையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க.
मारो கொஞ்சம் பைசா नहीं देना।
நம்ம ஒரு சைடு ஓரமாக நின்னோம் நானும் பாப்பாவும். எங்கள் அக்காவும் எங்கள் அம்மாவும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையும் அழைச்சிட்டு போனாங்க அவங்க கோயிலுக்கு. ஸோ எங்கள் அக்கா போகவே மனசு போகலன்னு சொன்னா, வீட்டில் இருக்கேன் அப்படின்னா, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அவங்க வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து வந்திருக்காங்க பாருங்க, அழகா இருக்குல்ல. அதுக்கு பேண்ட் வேறு. இது பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஏன்னா அந்த குளிர் காலத்தில் வந்து பாப்பா பார்க்க வந்தவங்க எல்லாருமே வந்து ஸ்வெட்டர் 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 தான். எனக்கு வந்து நான் பொம்பளை பிள்ளைக்கு ஆசைப்பட்டது வந்து அவங்களுக்கெல்லாம் நல்லா மேக்கப் பண்ணி பார்க்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை எனக்கு. பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம்னா கடையில் கிடைக்கவே கிடைக்காது. அதே பொண்ணுங்களுக்குன்னா நிறையா கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் ஆசைப்பட்டேன்.
பொம்பளை பிள்ளைன்னா நிறையா ட்ரெஸ் போட்டுக்கலாம். ஏன்னா தங்கச்சிக்கும் பசங்களை, அதனால் வந்து எனக்கு வந்து நான் பொம்பளை பிள்ளை வேணும், பொம்பளை பிள்ளைங்க தான் ட்ரெஸ் போட்டு பார்க்க முடியும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு, ட்ரெஸ் எடுக்கலைன்னா குளிர்காலம் எல்லாம் வந்து எல்லாம் ஸ்வெட்டர் ஸ்வெட்டர் ஸ்வெட்டர். யாருமே வந்து ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுக்கல, நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல. அவள் அப்பா வந்து வெறும் ஸ்வெட்டர் தான், உள்ளே போகிறதுக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு அப்படி தான். அதுவுமே வந்து ஆம்பளை சட்டை மாதிரி தான் அப்படி தான் வாங்கிட்டு வந்துச்சு. அதுக்கு மேலே போய் வந்து ஸ்வெட்டர் தான். ஸோ அதனால் வந்து எல்லாருமே இது மாதிரி வாங்கிட்டு வந்தாங்களா. ஸோ இந்த அக்கா, எங்கள் அக்கா வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு பார்த்தோன்னே எனக்கு மனசில் அப்படியே ஒரு இது ஹாப்பி. ஸோ அதனால தான் காமிக்கிறேன். அழகாக இருக்குல்ல ட்ரெஸ்ஸு.